வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இனிய வரலட்சுமி தின நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருக்குமே சகல சௌபாகியமும் கிடைக்கட்டும், வரலட்சுமி அருள் பெறட்டும்னு சொல்லிட்டு மனசார ப்ரே பண்ணிக்கிறேன். வீடியோ போட முடியல, மன்னிச்சிடுங்க. இன்றைக்கும் எக்ஸ்ட்ரா ஒர்க் வந்துருச்சு. இதெல்லாம் நான் நினச்சி பார்க்கவே இல்லை. இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சது. ஸோ அதனால தான் அட்லீஸ்ட் பேசியாவது உங்களுக்கு வீடியோ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசி வீடியோ போட்டுட்ருக்கேன். என்னென்னா இன்றைக்கி ஒரு டிஷ் கண்டுபிடிச்சேன், அது வந்து ஷோ பண்ணுறேன். அது இது பாருங்கள், நான் பண்ண பூஜை. இதெல்லாம் பூஜையும் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அந்த ரொம்ப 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 நன்றி. எதுக்கு இந்த நன்றி அப்படின்னா, என்னோடய அப்பாவுக்கு வந்து ரொம்ப வாழ்த்துக்கள், எல்லாரும் சேர்ந்து ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்க. கொண்டையிலேருந்து பூ கலந்துருச்சு, கொண்டை தலை கூட சீவல. ஸோ என்னோடய அப்பாவை வந்து உங்களோட அப்பாவாக நினச்சி நிறைய பேர் உரிமை எடுத்து தாத்தாவாக நினச்சி நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணி வாழ்த்துக்கள் தெரிவிச்சிங்க. அதுக்காக என்னோடய மனமார்ந்த நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் ஒரு very big thank you and love you. இன்றைக்கி ஒரு புது டிஷ் கண்டுபிடிச்சிருக்கேன். அது வந்து விக்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒரு 2-3 பேர் சாப்பிட்டாச்சு. விக்கி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? நல்லா. இது வந்து என்ன டிஷ் அப்படின்னா, எனக்கு வந்து சுத்தமாக பொங்கல் பிடிக்காதுப்பா. எனக்கு சத்தியமாக பொங்கல் பிடிக்காது. ஆனால் வந்து அரிசி இல்லாமல் எப்படி பொங்கல் பண்ணுறது, அதுவும் சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னா ஒரு நல்ல டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு சக்கரை பொங்கல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது சக்கரை பொங்கல் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணேன். சரி, விளக்கேற்றி பூஜை பண்ணி வச்சுருக்கேன். காலையில் நான் வீடு பயங்கரமாக பெண்டு வாங்கிடுச்சுங்க. இது என்ன அப்படின்னா ஜவ்வரிசி அண்டு சிறுபருப்பு. அது என்ன சொல்கிறது, சிறுபருப்பு எப்படி சொல்கிறது, அது பச்சை பாசிப்பருப்பு. சேம் பாசிப்பருப்பு அண்டு வெறும் ஜவ்வரிசி வெள்ளத்தை பாக எடுத்து வேக வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் நெய், ஏலக்காய், அவ்வளோதாங்க இதோட மெயின் டிஷ்ஷு. முந்திரி திராட்சை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு சக்கரை பொங்கல், ஸ்வீட்டான பொங்கல் ரெடி. அரிசியே இல்லாமல் ஒரு பொங்கல் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன். நான் தான் கண்டுபிடிச்சேன். அந்த கண்டுபிடிச்ச பெருமை என்னையே சாரும். ஸோ அது மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒர்க் வந்து துணி துவைக்கிற ஒர்க்கு, வீடு மோப் பண்ணுற ஒர்க்கு, மற்ற எல்லா ஒர்க்கும் வந்துருச்சு. அது இல்லாமல் சமையல் ஒர்க் வேறு பாதி பாதி வந்துருச்சு. ஸோ அங்கே பாருங்கள், இன்னும் பாத்திரத்துக்கு பஞ்சமே இல்லை. அதனால் செஞ்சு போட்டது எல்லாமே க்ளீன் பண்ணி அங்கே போட்டுட்டேன். மற்ற வீடியோஸோடு அப்லோட் பண்ணுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது என்னோடய டிஷ். கண்டிப்பாக ஒரு அரிசி இல்லாத பொங்கல் பண்ண முடியுமா அப்படின்றவங்களுக்கு ஜீவிதாவோட டிஷ் வந்து சாத்தியம். இதை நான் தான் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கான பெருமை என்னையே சாரும். 16/8/2024 இது ஏன் டிஷ். ஸோ ஜீவி டிஷ் ஒரு வாட்டி எனக்காக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் நிச்சயமாக எனக்கு கமெண்ட்ஸ் கொடுக்கணும். ஸோ சக்கரை பொங்கலுக்கு பதிலாக ஒரு நல்ல சக்கரை பொங்கல் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து வீடியோ போட முடியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. லக்ஷ்மி தேவி ரொம்ப அழகாக இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்க. எனக்கு பார்க்க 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 தெரியுதா, க்யூட்டாக இருக்காங்க, ஸ்வீட் ஹார்ட்.
லக்ஷ்மி தேவியை கொஞ்ச ரூபா நானாக தான் இருப்பேன். எல்லாருக்குமே லக்ஷ்மி பிடிக்கும். திடீர்னு இங்கேருந்து பார்க்கும்போது செமையாக இருந்தாங்க. ஸோ அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சிட்டு வந்தேன். ஸோ வீடியோஸோடு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன விஷயன்றதை நாளைக்கு பார்ப்போம். Okay, bye. Thank you so much. Bye. Love you. Keep supporting.
வந்து கெட்டியாக பொங்கல் மாதிரி வந்துடும், பயப்பட வேண்டாம். பட் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. ப்ளீஸ் ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவல் நம்மளோட பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து விளக்கு தொலக்கக்கூடாது, சனிக்கிழமை நாளைக்கு தொலக்கக்கூடாது. ஸோ மண்டே சம்திங் அந்த மாதிரி எடுத்து ஒரு வாட்டி எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணேன் இல்லையா, மந்த்லி ஒன்ஸாவது அதை எடுத்து நான் வந்து க்ளீன் பண்ணணும்னு நினைப்பேன்.
ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்சி ரம்யகபர்சினி சைலசுதே.
ஸோ அது இன்னும் அந்த வேலை பெண்டிங் இருக்குது எனக்கு. இன்னும் இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நீட் பண்ணி முடித்தேன் நான். வேலைக்கு பஞ்சமே இல்லைங்க எனக்கு. ஸோ அதனால தான் என்னால் எதுவுமே பண்ண முடியும். இத்தனையுமே நான் ரெகுலரைஸ் பண்ணணுன்றதுனால தான் என்னால் இதை பண்ண முடியல. எல்லோரும் நிச்சயமாக புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்பாக்ஸ்லலாம் வந்து மெசேஜ் பண்ணால் வந்து ஒரு மெசேஜ் கூட பண்ணுறதுக்கு முடியலையான்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஃப்ரீயாக இருந்தால் நான் நிச்சயமாக பண்ணுவேன். ப்ளீஸ் சாரி. அதுக்காக தான் உங்களுக்கு நான் வந்து எவ்வளோ வேலைகள் பண்ணுறேன்றதை வந்து வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்டுறேன்.
மணி 2:05 ஆச்சு. கழுவி விட்டதோடு இருக்குது. சூடான சாதம், இது என்ன பீக்கங்காய் பஜ்ஜி, பீக்கங்காய் சட்னி, மேல் வீட்டில் கொடுத்த வடை இது. ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இப்போ தான் சாப்பிட்டு ஓடு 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 எல்லாம் கழுவி விட்டு
ஆல்மோஸ்ட் 2 மணி ஆயிடுச்சுங்க. எனக்கு ஏன்டா இப்படி ஆச்சுன்ற மாதிரி ஆச்சு. ஸோ நம்ம காக்காக்கும் நம்ம பூனைக்கும் சாதத்தை பிரித்து கொண்டு போய் வச்சுட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக நீட் பண்ணி ஃபஸ்ட்டு டைம் வந்து ரிவர்ஸில் நான் தான் வீடியோ போடுவேன். ஏன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வீட்டுக்கு பண்ணுறன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் ஜலதார தண்ணி, ஐ மீன் அவுட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வருதுன்னா எவ்வளோ கஷ்டம். ஸோ பீர்க்கங்காய் பஜ்ஜி தான் கடைஞ்சேன். பீர்க்கங்காய் பஜ்ஜி அண்ட் வெண்டைக்காய் வதக்கல். இந்த காயெல்லாம் வாங்கி ஒரு 4 டேஸ் ஆகிடுச்சு. நல்லா சூடான சாதம் எனக்கு காக்காக்கு. பாருங்கள், அந்த தோலை தான் நான் சட்னி பண்ணேன். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முதல்ல நான் கொடுக்குறதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு இன்றைக்கி காலையிலேருந்து 2 மணி நேரம் எனக்கு வேலை செய்யவே பிடிக்கவே இல்லைங்க எனக்கு. ஏன்னா தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி வந்தது. இதோட வீடியோ வந்து நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நல்லா கொதிக்க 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 தண்ணி ஊற்றி சால்ட் போட்டு மஞ்சத்தூள் போட்டு லெமனை ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுட்டு லைசால போட்டு பெனாயில் போட்டு தான் நல்லா கொதிக்க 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 வந்து நான் வந்து இது பண்ணி விட்டுட்டேன். எனக்கு வேலை செய்யவே பிடிக்கும்.
ஏய், அங்கே போய் பாருடா, வெள்ளை வெளியே வருதா பாருடா.
ஏய் ஏய் மூடுடா.
இந்த
மூடு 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 மூடு.
மூடிட்டேன் மூடிட்டேன். ஏன் வருது?
ஏதோ துணி இருந்தாச்சுனாங்க
அவ்வளோதான் போங்க. எத்தனை துணி போடுறது நான்?
வரேன். முறம் இருந்தாச்சுனா குப்பை முறம்.
அவ்வளோதான் அவ்வளோதான். ஏன் இது இப்போ இது ஏன் இப்படி வருது?
வரேன் வரேன் இருங்க. அது இப்போ எப்படின்னு பார்க்கணும்ல, பார்த்தா தானே தெரியும். தண்ணி வருதாடாங்க? வரேன் வரேன், இரு வரேன். அதில் கொஞ்சம் பண்ணிடலாம். அது ஹோல்ஸும் சின்ன ஹோல்ஸ் அது.
இல்லை, நான் இத்தனை நாள் இந்த பிரச்சனை இல்லை எனக்கு. எனக்கு வீடே நாஸ்தி ஆகுது.
அதான் தண்ணின்னா வரலையா?
வரல பாருங்க.
வரல
ஆஹா.
அந்த பெண்டில் அடப்பாயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்டா. பழனி இப்போ வருதா பாரு.
அண்ணா நீ இடிண்ணா, அப்படியே இடி.
வருதா?
தண்ணி கசிவாது, நீ இடி.
அதான் கொட கொடன்னு இருந்தால் போவாதுடா.
சரி, இடிச்சு விடு.
வெள்ளை வெள்ளையாக வருதா?
இடி இடி.
ஏய் வெள்ளை வெள்ளையாக வருதாடானா இடி இடின்ற.
ஓ, அது இடிச்சாதானே வருது, இல்லை நின்றுதுண்ணா.
அதை சொல்லு பின்ன.
ஆ, அதான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆ அந்த கட்டி கட்டியாக போய் பிடிச்சி.
இதுதான் என் லைனா?
எங்களுக்கு தெரியும் டெக்னிக்கு. நான் இந்த சோம்பேறி என்ன பண்ணிட்டானுங்க, இப்படி கொடுத்துருக்கணும் மேலேயே.
சரி சரி. ஆ அதான் நான் சொன்னேன் டைரெக்டாக தானே வரணுன்னுட்டு.
அது எங்கே வருது? இது பெண்டு திரும்புது இல்லை, அந்த டர்னில் எண்ணெய் பசை பிடிச்சிக்கின்னு வர மாட்டுது, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ இப்போ எடுத்துட்டிங்களா? ஃபுல்லாக எடுத்து விட்டிங்களா?
பாரு நீ.
வருது வருது, தண்ணி நல்லா தான் வருது, பார்த்தேன்.
ஆ நீ எங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு தான் நான் வந்தேன். போ இது இதில் பார்த்து அந்த குச்சி உள்ள எவ்வளோ இருக்குது பாரு.
ஆமாம் ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ எலி இதில் டைரெக்டாக போவோம். இதுதான் இந்த லைனு.
ம்
பாரு வெள்ளை வெள்ளையாக கொட்டுது பாரு.
ம் இதோ வருது வருது வருது.
ஆ இது மாரி இருந்ததுன்னா பார்த்தியா?
அப்பா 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 அப்பா, வருது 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 வருது.
பாரு பார்த்துக்கா. என்ன நான் என்ன தண்ணி நிற்குதுன்ற.
எடுங்க. தானே செவுரா?
செவரு இல்லை, இதுதான் கிச்சன் அழுக்கு.
ஆ இதான் கிச்சன் அழுக்கு.
இந்த எல்லாம் எண்ணெய் பசை சபீனா கிமினா யூஸ் பண்ணுறாங்கல்ல அது.
ஆ
ஆ இவ்வளோ இருந்தால் எப்படி போவோம்? போவோம். நேரம் நான் வந்தேன் இல்லைன்னா.
ஆ
இருக்கிறதுனால கூடவே இருந்து நான் தான் வேலை பார்க்கணும். வரும்போதே சாமிக்கு பூ வாங்கிட்டு ஒயிட் சிமெண்ட் வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஜலதாரெல்லாம் கொஞ்சம் அடைச்சி விட்றதுக்கு மணி 4:30. வந்த உடனே மீதி இருக்கிற பாப்கார்னை பொறுக்கி தின்ன. வேறு என்ன பண்ணுறது? டயர்டில் அப்படியே உட்காந்துட்டேன். ஏன்னா ஈவினிங் பூஜை பண்ணணும் இல்லையா, அதனால் சரின்னு சொல்லிட்டு பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு மீதி இருந்த பாப்கார்னை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த பாப்கார்ன் ஃபுல்லாக நான் தான் சாப்பிட்டேன். நம்புங்க, நான் பெரிய பாப்கார்ன் பைத்தியம். ஐ மீன் ரொம்ப பாப்கார்ன் லவ்வர். அதுக்கப்புறம் மணி 10:15லேருந்து என்னோடய டைம் எனக்கு வளையவே இல்லை. 10:15லேருந்து என்னடான்னு பார்த்தா பெரிய இதாக வந்துருச்சு.
வளைய மாட்டேங்குது.
பட் எப்படியோ பண்ணிட்டேன் எல்லாம்.
இருக்கிறதுனால பயங்கர டிராஃபிக், ஹெவி டிராஃபிக், வெளியில் வர முடியல. நைட் 8:30 மணி.
நைட்டு 8:30 மணி.
ஸோ இனி கூட உங்களுக்கு ஃபுல்ஃபில்லான ஒரு வீடியோ போட்டுட்டு தான் நான் வந்து ரிலாக்ஸ் ஆகிறேன்.
இந்த டே என்ன?
பாய்.
ஆ ஏமி
Love you all.
வா.